இளைஞன் கன்னி பெண்ணை மணப்பது போல உன்னை எழுப்பியவர் உன்னை மணந்து கொள்ளுவார். மணமகன் மணப்பெண்ணில் மகிழ்வது போல் உன் கடவுள் உன்னில் மகிழ்வார். எசாயா 62ஆம் அதிகாரம் 5வது வசனம். இஸ்ரேல் மக்கள் அவர்களுடைய இரண்டாவது அந்த எக்ஸைலிக் பீரியட், அதாவது சிறையிருப்பு வந்து பாபிலோன். 70 வருஷம் அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்நிய இடத்திலே அவர்கள் வேதனையா இருக்கிறாங்க. அந்த 70 வருஷம் அவங்க வாழ்க்கையில பயங்கரமான கடினமான ஒரு நேரம். என்ன அப்படின்னா, அவங்களுக்கு அந்த பாபிலோன் போனதுமே முதல்ல அவங்களுக்கு மறைக்கப்ப அவங்க பேரை மாத்துறாங்க, அவங்களுக்கு உணவை மாத்துறாங்க. இன்னொரு இடத்துல போய் நிற்கும் போது ஒரு அடிமைத்தனமா அகதிகளா போய் நிக்கிறாங்க. எவ்வளவு ஒரு கஷ்டம் இல்லை, இந்த ரெஃப்யூஜா வர்றது ரொம்ப கஷ்டம். இப்ப இலங்கையில இருந்து தமிழர்கள் வராங்க, அந்த நாட்டுல அடிபடுறாங்க, குண்டு அடிபடுறாங்க. நம்முடைய இனம் தமிழ் இனம் அங்க இருக்குது. அப்ப அவங்க என்ன அடைக்கலம் புகுந்து இங்க வரும்போது நம்ம என்ன பண்றோம், அவங்கள மனுஷனா பாக்குறது இல்ல, நம்ம உடனே அவங்களுடைய பேர் அவங்க அகதிகள் அப்படின்றோம். அப்போ அந்த அகதிகளுடைய முகாம்ல தங்க வச்சிருக்கிறோம். எவ்வளவு ஒரு வேதனை. என் நாட்டுல நான் உரிமையா இருந்தேன், இப்போ என்னை தமிழன், என்னை இலங்கை சேர்ந்த தமிழன் அப்படின்னு சொல்றது இல்லை, உடனே அவங்களை அகதிகள் அப்படின்றோம். இதே அப்போ அவங்களுக்கு எவ்வளவு வலிக்கும் இல்ல. அப்ப இதே நிலைமை தான் பாபிலோன்ல இருந்த இஸ்ரேல் மக்களுக்கு வந்துச்சு. அவங்க அகதிகள், அடிமைகள் அப்படின்னு இருந்தாங்க. 70 வருஷம் கஷ்டப்படுறாங்க. அப்போ அவங்களுக்கு வாழ்க்கையில விரக்தி, வேதனை, கண்ணீர், துன்பம், தோல்விகள், இழப்புகள் நிறைய நடந்துச்சு அவங்க வாழ்க்கையில. அப்போ அவங்க என்ன பண்றான், தன்னை வந்து எசுபா அப்படின்னு அழைச்சிக்கிறான். எசுபா அப்படின்னா அந்த எபிரேயத்துல அழைக்கிறாங்க. ஏன் அது அப்படின்னா என்ன அர்த்தம்னா புறந்தள்ளப்பட்டவர் அப்படின்னு அர்த்தம். அப்போ என்னை எல்லாரும் புறந்தள்ளிட்டாங்க, நான் ஒதுக்கப்பட்ட மக்களா இருக்கோம், அடிமைகளா இருக்கிறோம், அகதிகளா இருக்கிறோம். அப்போ மக்கள் இனங்களிலே எங்களை சேர்த்து கொள்ளவில்லை. அப்ப நாங்க எசுபா அப்படின்னு அவர்கள் தங்களை தாங்களே அழைத்து கொண்டு நொந்து போனாங்க. இப்போ கர்த்தர் இடத்துல அவங்க திரும்புறாங்க, ஆண்டவரிடம் மன்றாடுகிறார்கள். ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில ஏன் இந்த மாதிரி ஒரு மீண்டுமான ஒரு அடிமைத்தனம் எங்க வாழ்க்கையில வச்சு, எங்க வாழ்க்கையில ஏன் இந்த மாதிரி ஓரங்கட்டப்பட்ட புறந்தள்ளப்பட்ட நிலைமை வந்தது, எங்க வாழ்க்கையில விடுதலை தாரும் என்று சொல்லும்போது கர்த்தர் அவங்களுடைய கண்ணீரை கேட்டு ஒரு சிறிய ஒரு எளிய ஒரு நாட்டினுடைய அரசனாக இருந்த கோரேஸ் வழியாக அவங்களுக்கு விடுதலை கொடுக்கிறார். அப்ப விடுதலை பெற்றவங்க அவங்க சொந்த இடத்துக்கு போறாங்க. போகும்போது ஆண்டவர் சும்மா விடுவாரா? அவர் என்ன செய்யறாரு தெரியுமா? அதாவது நீ இவ்வளவு நாள் எசுபா எசுபான்னு தானே உன்னை கூப்பிட்டுட்டு இருந்த, இந்த பேரோட நீ போக கூடாது, நீ வந்து புறந்தள்ளப்படல, உன்னை யாரும் அந்நியப்படுத்தல, நான் உனக்கு இருக்கிறேன் அப்படின்னு ஒரு உரிமை பேரை கொடுக்குறாரு. அதாவது அப்பா பிதாவே அப்படி கூப்பிடுற அந்த உரிமை பேரு, புத்திர சுவிகாரம் சொல்றோம் இல்லையா, அந்த உரிமை பேரை ஆண்டு ஒவ்வொருத்தர் கொடுக்குறாரு. நீ எசுபாவா உன் இடத்துக்கு போக கூடாது, நீ எப்படி போனன்னு தெரியுமா, உன் பேரை நான் மாத்துறேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு எப்சிபா அப்படின்னு பேர் வைக்கிறார். எப்சிபானா மகிழ்ச்சி, இன்பம் அவங்க வாழ்க்கையில. அப்படி என்றால் இந்த எப்சிபானா மகிழ்ச்சியோடு நீ உன் இடத்துக்கு போ, நீ இது வரைக்கும் கடந்து வந்த கண்ணீர், வேதனை இதெல்லாம் உனக்கு கிடையாது. அப்போ வாழ்க்கையில இனிமே மகிழ்ச்சி, இன்பம் இது இருக்கும். ஆகவே எப்சிபாக்களாக நீ போ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அனுப்புகிறார். பாருங்க, ஆண்டவர் எவ்வளவு அழகா இப்ப இடத்தை, அந்த அடையாளத்தையே மாத்துறார். அவங்க அடைந்த அந்த வேதனையை மாற்றுகிறார், கண்ணீரை மாற்றுகிறார், விடுதலை வாழ்வை கொடுக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாய் அந்த புறந்தள்ளப்பட்ட நிலையிலிருந்து அவங்க வாழ்க்கையில இனிமே அப்படி கிடையாது, நீங்க எல்லாம் மகிழ்ச்சிக்குரிய பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி அதுக்கான பேரையும் ஆண்டவர் சூட்டி அனுப்புகிறார். எவ்வளவு ஆண்டவர் நல்லவராக இருக்கிறார். அப்படி என்றால் நம்ம வாழ்க்கையில கூட இந்த தனிமைகள், புறந்தள்ளப்பட்ட நிலை, வேதனை, கண்ணீர் ஏதேனும் இருக்கும் என்று சொன்னால் ஆண்டவர் உங்களை அசுபாவாக அல்ல, உங்களை ஆண்டவர் மாற்றி எப்சிபாக்களாக மாற்றப் போகிறார். அப்படி என்றால் ஆண்டவரிடம் நாம் திரும்ப வேண்டும், மனதார திரும்ப வேண்டும். இஸ்ரேல் மக்கள் அப்படிதான் செய்தார், மனதார ஆண்டவரிடம் மன்றாடினார்கள். ஆண்டவர் அவர்களுடைய கண்ணீரை கேட்டு அவர்களுடைய வேதனையை பார்த்து அவர் வாழ்க்கையில விடுதலை கொடுத்தார். அந்த விடுதலையின் நாயகன் இந்த நாளிலே உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி அளிக்கிறவர் நீர். உம்மையே நாங்கள் எல்லாரும் பின்பற்றி நடக்க கிருபை தாரும். இயேசுவிலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.